Praise Lord. ஆண்டவருடைய வார்த்தையை வாசிக்க கேட்போம். ஏசாயா தீர்க்க தரிசன புத்தகம் 61ஆம் அதிகாரம் அதனுடைய 7வது வசனம் சொல்லுகிறது பாருங்க.
உங்கள் வெட்கத்துக்குப் பதிலாக
உங்கள் வெட்கத்துக்கு பதிலாக இரண்டத்தனையாய் பலன் வரும்,
இரண்டத்தனையாய் லட்சைக்குப் பதிலாக தங்கள் பாகத்தில்
லட்சைக்கு பதிலாக தங்கள் பாகத்தில் சந்தோஷப்படுவார்கள்.
அதினிமித்தம் தங்கள் தேசத்தில் இரட்டிப்பான சுதந்திரம் அடைவார்கள்.
அது நிமித்தம் தங்கள் தேசத்தில் இரட்டிப்பான சுதந்திரம் அடைவார்கள், நித்திய மகிழ்ச்சி அவர்களுக்கு உண்டாகும்.
நித்திய மகிழ்ச்சி.
ஆண்டவர் கடந்த நாட்கள இந்த வார்த்தையை எனக்கு உணர்த்தினாங்க. ஆண்டவருடைய வார்த்தையில் ஆண்டவருடைய சமூகத்தில் அமர்ந்திருந்த போது ஆண்டவர் இந்த நாளில இந்த வார்த்தையை பிரசங்கிக்கும்படி என்னோடு பேசினாங்க, உணர்த்தினாங்க. இங்கே இந்த வருஷத்துல, இந்த 2025வது வருஷத்துல ஆண்டவர் தேவனுடைய ஜனங்களுக்குரிய சிறப்பு உரிமையை கொடுப்பேன் என்று சொல்லியிருக்கிறாங்க. அதான் அந்த 2 மடங்கு பலன், 2 மடங்கு ஆசீர்வாதம். அதைத்தான் அங்க சொல்லப்பட்டிருக்கிறது. உங்கள் வெட்கத்துக்கு பதிலாக இரண்டத்தனையாய் பலன் வரும், லட்சைக்கு பதிலாக தங்கள் பாகத்தில் சந்தோஷப்படுவார்கள், அதன் நிமித்தம் தங்கள் தேசத்துல இரட்டிப்பான சுதந்திரம் அடைவார்கள், நித்திய மகிழ்ச்சி அவர்களுக்கு உண்டாகும். நான் ஒரு புத்தகத்தில் எப்படியாய் வாசித்தேன். ஜார்ஜ் முல்லர் அப்படிங்கிற ஒரு தேவ மனிதன், அவர் இருக்கிற நாட்டிலிருந்து அமெரிக்கா நாட்டுக்கு ஒரு சமயம் பிரசங்கிக்கும்படி அவர் அழைக்கப்பட்டிருந்தாராம். கியூபர்க் அப்படிங்கிற அந்த இடத்துக்கு அவர் கடந்து செல்ல வேண்டும். அந்த நாட்களிலே அது இன்றைக்கு இருப்பது போல விரைவான கப்பல் பயணங்கள் அல்ல, பாய்மர கப்பல்ல கடந்து செல்லக்கூடிய காலங்கள். புதன்கிழமை அவர் கடந்து போய் கொண்டிருக்கிறார். அந்த கப்பல் கேப்டன் அந்த மாலுமியை பார்த்து சொன்னார், சனிக்கிழமை நான் கியூபர்க் நகரத்தில ஒரு ஆலயத்தில தேவனுடைய வார்த்தையை பகிர்ந்து கொள்ள வேண்டும், ஆண்டவர் அதை நியமித்திருக்கிறார், ஆகவே என்னை அந்த இடத்துக்கு எப்படியாவது நீங்கள் சனிக்கிழமை கொண்டு சென்று விட வேண்டும். அதற்கு அந்த மாலுமி கப்பல் கேப்டன் சொன்னார், வாய்ப்பே இல்லை, கடல் முழுவதும் பனி படர்ந்திருக்கிறது, இந்த பனிப்பாறைகள் எப்போது உருகி விலகுமோ அப்போதுதான் கடந்து செல்ல முடியும். ஜார்ஜ் முல்லர் அவரிடத்துல சொன்னார், 57 ஆண்டு காலங்கள் அவர் ஆண்டவர் என்னோடு பண்ண உடன்படிக்கையை அவர் இதுவரை மறந்ததில்லை.
44 வருடங்கள் அவருக்கு சேவை செய்து வருகிறேன். ஒரு நாளும் என்னை அவர் கைவிட்டுவதில்லை. நான் ஜெபித்து விட்டு வருகிறேன் என்று சொல்லி அவர் போய் ஜெபித்தாராம். ஜார்ஜ் முல்லர் ஜெபித்து விட்டு மாலுமிட்ட சொன்னாராம், கப்பலை செலுத்து, ஆண்டவர் வாசலை திறந்துட்டார் என்று சொன்னாராம். அப்பொழுது மாலுமி சொன்னார், இல்லையா, பனிப்பாறைகள், பனி படர்ந்திருக்கிறது, கப்பல் செலுத்த முடியாது. ஜார்ஜ் முல்லர் சொன்னார், என்னுடைய கண்கள் பனி படலத்தின் மேல் அல்ல, என்னை நடத்துகிற, என்னை நான் பாதுகாக்கிற என் தேவன் மேலே என் கண்கள் இருக்கிறது, அவரை நான் பார்க்கிறேன் என்று சொன்னார். நடந்த சம்பவம் தெரியுமா? மாலுமி அந்த கப்பலின் ஜன்னலை திறந்து பார்த்தபோது பனிப்பாறைகள் விலகி இருந்தது, வழி உண்டாகி இருந்தது. தேவன் அவருக்கென்று குறித்த அந்த கியூபெர்க் நகரில அந்த சனிக்கிழமை அந்த சாலையிலத்துல செய்தி கொடுக்க அவருக்கு அருள் புரிந்தார். இன்றைக்கும் இந்த வார்த்தை கேட்டுக்கொண்டிருக்கிற என் அன்பு தேவ பிள்ளைய, உன்னுடைய வாழ்க்கையில கூட வாய்ப்பே இல்லை அப்படிங்கிற ஒரு சூழ்நிலையில நீ நின்று கொண்டிருக்கலாம்.
இந்த இஸ்ரவேல் ஜனங்கள் 70 ஆண்டு காலங்கள் பாபிலோனிலே அடிமைத்தனத்தில் இருந்தார்கள்.
அந்த அடிமைத்தனத்திலிருந்து அந்த ஜனங்கள் அங்கிருந்து சுதந்திரத்தை பெற்று விடுதலை பெற்று இஸ்ரவேல் தேசத்துக்குள்ள அவர்கள் கடந்து வந்தார்கள். அந்த ஜனங்களுக்கென்று அங்கே சக்கரியா, ஆகாய் தீர்க்கதரிசிகள் எழும்பி தீர்க்க தரிசனம் சொல்லும் போது அந்த ஜனங்களை பார்த்து சக்கரியா புத்தகம் அதனுடைய 9ஆம் அதிகாரம், அந்த 9ஆம் அதிகாரத்துக்கும் ஏசாயா தீர்க்க தரிசன புத்தகம் 61ஆம் அதிகாரத்துக்கும் நிறைந்த ஐக்கியம் இருக்கிறதா. அங்க அந்த ஜனங்களுக்கு அவர்கள் தீர்க்க தரிசனம் சொல்லும் போது 9ஆம் அதிகாரம் சகரியா புத்தகம் 9ஆம் அதிகாரம் 11வது வசனம் சொல்லுது பாருங்கள். உனக்கு நான் செய்வதென்றால் என்னவென்றால், தண்ணீர் இல்லாத குழியில் அடைபட்டிருக்கிற உன்னுடையவர்களை நான் என் உடன்படிக்கையின் ரத்தத்தினால விடுதலை பண்ணுவேன். அதென்னங்க தண்ணீர் இல்லாத குழி? அந்த ஜனங்கள் விடுதலை பெற்றார்கள், சுதந்திரத்தை பெற்றார்கள், தங்களுடைய சொந்த தேசத்துக்குள்ள கடந்து வந்தார்கள். ஆனா அவங்களுடைய வாழ்க்கையில விடுதலை பெற்றுவதற்குரிய எந்தவித அறிகுறியும் அந்த சொந்த தேசத்துல அவங்களுக்கு இல்லை. ஏன்னா சொந்த தேசத்துல அங்கே இருந்த அந்த பழங்குடிகளை நிமித்தம் ஒன்றன் பின் ஒன்றாக பிரச்சனைகளை அனுபவித்தாங்க. அங்கிருந்த குடிகளோடு அநேக விதத்துல ஒரு மோதல் நிறைந்த ஒரு வாழ்க்கை. முன்னேற்றம் என்பது மெதுவா மெதுவா தான் இருந்துச்சு, தொடர்ச்சியான முன்னேற்றம் இல்ல. ஆண்டவருக்காக பிரயாசப்பட்டு தீர்க்கதரிசியுடைய வார்த்தையின் தேவ பலத்தினால ஆலயத்தை கட்டுனாங்க. ஆனா ஒரு பிரம்மாண்டம் இல்ல. அது சொல்லப்பட்டிருக்குது, சொல்லிக் கொள்வதற்கு சொல்லிக் கொள்ளும்படியான எந்த காரியமும் இல்ல, எதுவும் முக்கியத்துவம் இல்லை அப்படிங்கிற ஒரு நிலைமை. அதைத்தான் அங்க சொல்லப்பட்டிருக்குது, தண்ணீரற்ற ஒரு வெறுமையான ஒரு குழி இல்ல, அடைபட்டு இருக்கிற ஒரு நிலைமை, வாய்ப்பே இல்லை அப்படின்னு சொல்ற நிலைமை. இன்றைக்கும் ஆண்டோடைய வார்த்தையை கேட்டுக்கொண்டிருக்கிற அன்பு தேவ ஜனமே, ஒருவேளை உன்னுடைய வாழ்க்கையில நீ சொல்லிக் கொண்டிருக்கலாம், இது நடக்கணும் வாய்ப்பே இல்லை, இதுல நான் பெற்றுக்கொள்ளுமே, இதை சுதந்திரிப்பேன், இதுல முன்னேறி செல்லுவேன், இதுல எனக்கு சுகம் கிடைக்கும், இதுல இப்படிப்பட்ட அற்புதம் நடக்கும் அப்படிங்கிற காரியங்கள்ல வாய்ப்பே இல்லை அப்படின்னு நீ சொல்லி கொண்டிருக்கலாம். அந்த ஜனங்களும் அந்த நிலைமையில தான் வாழ்ந்து கொண்டிருந்தாங்க. ஆனா அந்த ஜனங்களை பார்த்துதான் ஆண்டவர் சொன்னாங்க, எங்க வாய்ப்பு இல்லையோ அங்க கர்த்தர் வாய்ப்புகளை உண்டாக்கினார். அவநம்பிக்கை அனுபவிக்கிற ஒரு சூழ்நிலை. இந்த யாக்கோபு யோசேப்பு பாருங்க, யாக்கோப்புக்கு 12 குமாரர்கள். அதுல ரொம்ப நேசிச்சவன் யோசேப்பு. திடீர்னு ஒரு நாள் செய்தி கேட்டான், யோசேப்பின் வஸ்திரத்தை அவனுடைய சகோதரர் கொண்டு வந்து, இது உம்முடைய குமாரனுடைய வஸ்திரமானு பாரு, ஒரு மிருகம் அவனை பட்சித்து போட்டுருச்சுன்னு நினைக்கும் அப்படின்னு சொல்லிட்டாங்க. அவன் யாக்கோபு ரட்டுடுத்தி கொண்டாராம். தன்னுடைய பிள்ளைக்காக அநேக காலங்கள் துக்கத்திலேயே மூழ்கி இருந்தான். ஆனா ஆதியாகமம் புத்தகம் 45:27 வாசித்து பாருங்க, உம்முடைய குமாரனாகிய யோசேப்பு உயிரோடு இருக்கிறான், அவன் எகிப்துல அதிபதியா இருக்கிறான், உம்மை அழைத்துட்டு வர சொன்னான் அப்படின்னு சொல்லி தன்னுடைய பிள்ளைகள் அவன்கிட்ட சொல்லும் போது அவனுடைய இருதயம் மூர்ச்சித்து போனதாம். நம்புவதற்கு நம்பிக்கையே இல்லை அப்படின்னு சொன்னாராம். வாய்ப்பே இல்லை, அது எப்படியா நடக்கும்?
ஆனா தேவனுடைய திட்டம் தரிசனம் ஒரு யோசேப்பு மேல இருந்தது, அது நடந்தது. ஒரு அலையிலேயா சொல்லுவோமா? இன்றைக்கு இந்த வார்த்தையை கேட்டுக்கொண்டிருக்கிற உன்னுடைய வாழ்க்கையில, உன் குடும்பத்துல, உன் ஊழியத்துல தேவனுடைய திட்டம் தரிசனம் இருக்கிறது. ஆகவே இந்த 2025 வருஷத்துல நீ எங்கெல்லாம் வாய்ப்பே இல்லைன்னு சொல்லி கொண்டிருக்கிறாயோ அவைகள் எல்லாவற்றிலும் கர்த்தர் ஒரு திறந்த வாசலை கொடுத்து உன்னை கனம் பண்ணி உனக்கு 2 மடங்கு நான் பலனை கொடுத்து 2 மடங்கு சுதந்திரத்தை கொடுத்து உன்னை உயர்த்தி நித்திய மகிழ்ச்சியால் நிரப்புகிற தேவன் அவர் உன்னோடு கூட இருக்கிறார். ஒரு அலையிலையா சொல்லுவோமா? பாருங்க, எத்தனையோ பேரை சொல்ல முடியும். ஆதியாகம புத்தகம் 17:17 பாருங்க. ஆபிரகாமிட்ட வந்து சொல்லும் போது உமக்கு ஒரு குழந்தையை தருவார் ஆண்டவர் சொல்லும் போது ஆபிரகாமுடைய வாழ்க்கையில அந்த அவநம்பிக்கையான ஒரு நிலைமையில தான் இருந்தாராம். ஆதியாகமம் 18 அதிகாரம் 8ல இருந்து வாசித்து பாருங்க. சாராளத்துல வந்து சொல்லும் போது கூட சாராள் அதை நகைத்தாளாம், வாய்ப்பே இல்லைங்கிற சொல் நிலைமை. 2 ராஜாக்கள் 7ஆம் அதிகாரம், அது 6ஆம் அதிகாரம் கடைசி 7ஆம் அதிகாரம் எல்லாம் வாசித்து பாருங்க. சமாரியாவிலே கொடுமையான பஞ்சம், நாளை இந்நேரத்துல அது மாறும்னு சொன்ன போது வாய்ப்பே இல்லைங்கிற நிலைமை. ஆனா கர்த்தர் அந்த பஞ்சத்தை மாற்றி நற்செய்தி அறிவிக்கிற நாளாய் அந்த நாளை மாற்றினார். லூக்கா 1ஆம் அதிகாரம் 18ல இருந்து 20 முடிய வாசித்து பாருங்க. சகரியா எலிசபெத்தினுடைய வாழ்க்கையில ஆண்டவர் உனக்கு ஒரு குழந்தையை தருவார்னு சொல்லும்போது வாய்ப்பே இல்லை, ஆனா அது நடந்தது. லூக்கா 1ஆம் அதிகாரம் 34ல இருந்து கொஞ்சம் வாசித்து பாருங்க. மரியாளத்துல வந்து இதோ நீ ஒரு கற்ப கன்னியாய் இருக்கிற ஒரு கர்ப்பதே ஒரு குமாரனை பெறுவாய். அவ சொன்னா இது எப்படி ஆகும், வாய்ப்பே இல்லை. ஆனா கர்த்தருடைய திட்டம் தரிசனம் இருந்தது, அது நடந்தது. அது அவன் 18:4 அத்தான் சொல்லுகிறது. 14 அங்க சொல்லப்படுகிறது, கர்த்தரால் ஆகாத காரியம் ஒன்று உண்டோ, தேவனால எல்லாம் கூடும். ஒரு அலையிலையா சொல்லுவோமா? ஒரு அலையிலையா சொல்லுவோமா? அப்படின்றால் என்ன? ஏசாயா புத்தகம் 61 அதிகாரத்துல அந்த 1வது வசனம் சொல்லும் பாருங்க. கர்த்தராகிய தேவனுடைய ஆவியானவர் என்மேல் இருக்கிறார், சிறுமைப்பட்ட ஜனங்களுக்கு நல்ல செய்தியை அறிவிக்கும்படியாகவும் கர்த்தர் என்னை அபிஷேகம் பண்ணினார், இருதயம் நொறுங்குண்டவர்களை காயங்கட்டுதலையும் சிறைப்பட்டவர்களுக்கு விடுதலையும் கட்டுண்டவர்களை கட்ட அவிழ்த்தலை கூறவும் கர்த்தருடைய அனுக்கிரக வருஷத்தை பிரசித்தப்படுத்தவும் நம்முடைய தேவ நீதி சரிக்கட்டும் வருகிறார் என்பதையும் துயரப்பட்ட அனைவருக்கு ஆறுதல் செய்யவும் சீயோனை துயர்படுத்தவர்களை சீர்படுத்தவும், அவருக்கு சாம்பலுக்கு பதிலாக சிங்காரத்தையும், துயரத்துக்கு பதிலாக ஆனந்த தைலத்தையும், ஒடுங்கின ஆவிக்கு பதிலாக துதியின் உடைய கொடுக்க கர்த்தர் அபிஷேகம் பண்ணினார். இந்த ஜனங்கள் 70 ஆண்டு காலங்கள் அந்த அடிமைத்தனத்தில் இருந்ததுனால அந்த அடிமைத்தனத்தின் ஆவி அங்க சொல்லும் போது அவங்களுக்குள்ள ஒடுக்கத்தின் ஆவி இருந்ததா. அந்த ஒடுங்கின ஆவி இருந்ததுனால கர்த்தரை பார்க்க முடியாம, கர்த்தருடைய மகிமையை கர்த்தருடைய வல்லமையை பார்க்க முடியாம சூழ்நிலையே பார்க்க ஆரம்பிச்சிட்டாங்களா. விடுதலை பெற்றாங்க, சுதந்திரத்தை பெற்றாங்க, சொந்த தேசத்துக்குள்ள வந்தாங்க. ஆனா அதை பார்க்க முடியல. இன்னைக்கு இந்த வார்த்தையை கேட்டுக்கொண்டிருக்கிற வாழ்க்கையில ரட்சிக்கப்பட்டு பல வருஷம் ஆச்சு, அபிஷேகம் பெற்று பல வருஷம் ஆச்சு, இன்னும் அதே நிலைமை அப்படின்னா இன்றைக்கு அந்த ஒடுக்கத்தின் ஆவிலிருந்து கர்த்தர் உன்னை விடுதலையாக்கி, அருமையான தேவ மனுஷன் ஜார்ஜ் முல்லர் சொன்னார் பார்த்தீங்களா, என்னை நடத்துகிற, எனக்காக அற்புதம் செய்கிற என் தேவன் மேல என் கண்ணு இருக்க ஒழிய எனக்கு முன்னாடி இருக்கிற பனிப்பாறை மேல என் கண்ணு இல்லைன்னு சொன்னார் பார்த்தீங்களா. அதுதாங்க, எங்கெல்லாம் வாய்ப்பே இல்லை, இவ்வளவுதான் இவ்வளவுதான் அப்படின்னு சொல்லி கொண்டிருக்கிற உன் நிலைமைகளை கர்த்தர் மாற்றக்கூடிய காலம் வந்துருச்சு. ஆண்டவர் சொல்றாங்க, ரெண்டத்தனையான பலனை கொடுத்து 2 மடங்கு சுதந்திரத்தை கொடுத்து நித்திய மகிழ்ச்சியால் உன்னை நிரப்பக்கூடிய காலம் என்று கர்த்தர் சொல்றாங்க. ஒரு அலையிலையா சொல்லுவோமா? பாருங்க, அங்க சொல்லப்பட்டிருக்குது. வேதம் அழகா சொல்லுகிறது பாருங்க. சகரியா புத்தகம் 9ஆம் அதிகாரத்துல அதனுடைய இந்த 8ஆம் அதிகாரத்தின் பின்பகுதி பாருங்க, அங்க அழகா சொல்லப்பட்டிருக்குது. இனி ஒடுக்குகிறவன் அவர்களிடத்துல கடந்து வருவதில்லை, அதை என் கண்களினால் பார்த்து கொண்டிருக்கிறேன். ஆண்டவர் சொன்னாங்க, இனி ஒடுக்குகிறவன் அவர்களிடத்துல கடந்து வருவதில்லை. அப்ப அந்த ஒடுங்கின ஆவியிலிருந்து கர்த்தர் அவர்களை விடுவித்தார். நல்ல விசுவாசத்தோடு கேளுங்க. எந்தெந்த காரியத்துல நீ ஒடுக்கப்பட்டாயோ, ஒடுங்கி போய் கொண்டிருந்தாயோ, வாய்ப்பே இல்லைன்னு சொல்லி கொண்டிருந்தாயோ, அதெல்லாம் கர்த்தர் முடித்து போட்டா இனி ஒடுக்குகிறவன் உன்னிடத்துல வர முடியாது. ஏசாயா 61 சொல்லும்போது பாத்தீங்களா, ஒடுங்கின ஆவிக்கு பதில் துதியின் உடை கொடுக்கவும். அதுக்கு அடுத்த வசனத்தை இங்க பாருங்க, சகரியா 9 அதனுடைய 9 சொல்லும் போது, சியோன் குமாரத்திய மிகவும் கலிகூறு. பாருங்க, அந்த ஒடுக்கத்தின் ஆவி போகும்போது அங்க துதியின் உடை வருதுங்க. அதனாலதான் ஆண்டவர் சொல்றாங்க, சியோன் குமாரத்திய மிகவும் கலிகூறு, எருசலேம் குமாரத்திய கெம்பீரு, இதோ உன் ராஜா உன்னிடத்தில் வருகிறார். அவர் நீதியுள்ளவரும் ரட்சிக்கிறவரும் தாழ்மையுள்ளவரும் கழுதையின் மேலும் கழுதை குட்டியாகிய மரியின் மேலும் ஏறி வருகிறவருமாயிருக்கிறார். பல வருஷத்துக்கு முன்னாடி அவங்களுக்கு தீர்க்க தரிசனம் உரைக்கப்பட்டதுங்க. அது அப்படியே நடந்தது. இன்றைக்கு அதே ராஜாவாகிய இயேசு கிறிஸ்து உன்னை தேடி, உன் குடும்பத்தை தேடி, உனக்குள்ளாக உன் வாழ்வை மாற்றும்படி, உனக்குள் ஒரு களிப்பின் சந்தோஷத்தின் ரெட்டிப்பின் பலனை தரும்படி அவர் உன்னை தேடி வருகிற ஒரு காலம். ஒரு அலையிலையா சொல்லுவோமா? ஒரு அலையிலையா சொல்லுவோமா? அப்ப பாருங்க, ஆண்டவர் அங்க கடந்து வந்த போது அங்க அழகா சொல்லுகிறது. 10வது வசனம் பாருங்க, எப்ராஹிம் என்று ரதங்களையும் எருசலேம் என்று குதிரைகளையும் அச்சு போக பண்ணுவேன், யுத்த வில்லும் இல்லாமல் போகும், அவர் ஜாதிகளுக்கு சமாதானம் கூறுவார். ஒரு அலையிலையா சொல்லுவோமா? அப்ப தேவ ஜனமாகிய ஓ வாழ்க்கையில உன் குடும்பத்துல ஆண்டவர் ஒரு சமாதானத்தை கூறுகிறார். வெறுமையில அடைபட்டிருந்த உன்னை விடுதலை ஆக்குகிற கர்த்தர், ஓ வாய்ப்பே இல்லைங்கிற நிலைமையிலிருந்து கர்த்தர் உன்னை விடுதலை ஆக்கி, அதனுடைய 12 சொல்லுது பாருங்க, நம்பிக்கையுடைய சிறைகளை அரணுக்கு திரும்புங்க, ஆண்டவரிடத்துல திரும்புங்க, அவரை பாருங்க, அவரை நோக்கி உங்க கண்கள் பார்க்கட்டும், உங்க முகம் அவரை பார்க்கட்டும், அவருடைய முக பிரசன்னம் உங்களை நிரப்பட்டும், உங்க கண்கள் அவருடைய கண்களை, அவருடைய கரத்தை, அவருடைய இருதயத்தை பார்க்கட்டும். அங்க என்ன நடக்குமா? ரெட்டிப்பான நன்மையை தருவேன், இன்றைக்கே தருவேன். அந்த ரெட்டிப்பான நன்மை இன்றைக்கே தருவேன் அப்படிங்கிறதுக்கு அர்த்தம், யூத பைபிள்ல சொல்லப்பட்டிருக்குது, ஒரு சிறப்பு உரிமைய உனக்கு ஒரு தருகிறேன். ஒரு அலையில சொல்லுவோமா? அது என்னங்க ரெட்டிப்பான நன்மை? வேதம் யூத சட்டம் அப்படின்னு சொல்லுவாங்கங்க. யாத்திராகமம் 22 4வது வசனம் 9வது வசனத்தை வாசித்து பாருங்க. ஒரு திருடன் ஒரு மனுஷனுடைய யூதனுடைய கழுதையவோ அல்லது மாட்டையோ ஆட்டையோ அவன் திருடிட்டா அதை ரெண்டத்தனையா அவன் 2 மடங்கு கொடுக்கணுமாங்க. ஒரு அலையிலையா சொல்லுவோமா? நல்லா கவனிங்க. சத்துரு இத்தனை ஆண்டு காலம் உன்னுடைய தேவன் உனக்குன்னு கொடுத்த ஆசீர்வாதம், உனக்குன்னு கொடுத்த மேன்மைய எங்கெல்லாம் திருடிட்டு போனானோ ஆண்டவர் இன்றைக்கு அத 2 மடங்கு உனக்கு கொடுக்கிறார். அது யூத சட்டம், சிறப்புரிமை, தேவ பிள்ளைகளுக்குரிய சிறப்பு உரிமை. அப்ப அந்த விசுவாசத்தோடு பெற்றுக்கொள்ளதுக்கு ஆண்டவருடைய சமூகத்துல காத்திருங்க. ஆண்டவர்கிட்ட கேளுங்க, நான் எதெல்லாம் இழந்து போனேனோ ஏசப்பா அதெல்லாம் 2 மடங்கு தருவேன்னு சொன்னீங்க பாத்தீங்களா? திருடன் அவன் யாருங்க? சாத்தான். உங்ககிட்ட இருந்து திருடிட்டு போனதை ஆண்டவர் இந்த நாளிலிருந்து 2 மடங்கு அனுபவிக்கும்படி அதை திருப்பி தருகிற தேவன். ஒரு அலையிலையா சொல்லுவோமா? ரெண்டாவது பாருங்க, உபாகமம் 22 அதனுடைய 17 சொல்லுகிறது, வெறுக்கப்பட்டவரிடத்துல பிறந்தவனுக்கு அவனை குமாரனாக அங்கீகரித்து 2 மடங்கு சேஷ்ட புத்திரபாகத்தை அவனுக்கு கொடுக்கணுமா? இது யூத பிரமாண சட்டங்க.
வெறுக்கப்பட்டவரிடத்துல பிறந்தவனை குமாரனாக அங்கீகரித்து, கவனிக்கீங்களா? பாவிகளா இருந்த நம்மை ஆண்டவர் அவருடைய ரத்தத்தினால் கழுவி நம்மை நேசித்து நம்மளை மீட்டு கொண்டார். வேதம் சொல்லுகிறது, முதற்பேரானவர் இயேசு. முதற்பேரானவருடைய சர்வ சபையில நீங்களும் நானும் அங்கத்தினரா இருக்கிறோம் என்று புதிய ஏற்பாட்டுல சொல்லப்பட்டிருக்கிறது. அப்ப அந்த முதற்பேரானவருடைய பிள்ளை யாருங்க? தேவனுடைய பிள்ளைகளா நீங்களும் நானும். அப்ப அந்த சேஷ்ட புத்திரபாக பங்கு 2 மடங்கு. ஒரு அலையில சொல்லுவோமா? ஒரு அலையில சொல்லுவோமா? அப்ப அதாங்க அந்த சிறப்பு உரிமை, தேவ பிள்ளைக்குரிய சிறப்பு உரிமைய 2 மடங்கு ஆண்டவர் அதாங்க அந்த ரெண்டத்தனையான பலனை, ரெட்டிப்பான சுதந்திரத்தை இன்னைக்கு உங்க மேல வைக்கிறார். மூணாவது அங்க சொல்லுதுங்க, ஏசாயா 61:7 பாத்தீங்கன்னா, உங்கள் வெட்கத்துக்கு பதிலாக ரெண்டத்தனையான பலன் வரும், லட்சைக்கு பதிலாக தங்கள் பாகத்தில் சந்தோஷப்படுவார்கள். அதை நிமித்தம், எதை நிமித்தம்? அவங்க வாழ்க்கையில ஆண்டவருடைய பிள்ளையா வாழ்ந்ததுனால உண்டான நிந்தைகள் அவமானத்தின் நிமித்தம் 2 மடங்கு சுதந்திரத்தை கொடுத்து நித்திய மகிழ்ச்சியை கர்த்தர் தருகிற தேவன். ஒரு அலையிலையா சொல்லுவோமா? ஒரு அலையிலையா சொல்லுவோமா? அப்ப இப்படிப்பட்ட அந்த சேஷ்ட புத்திரபாகத்துக்குரிய இந்த சிறப்பு உரிமை தாங்க ரெண்டத்தனையான நன்மை, ரெட்டிப்பான நன்மை. இன்றைக்கு கர்த்தர் அந்த ஆசீர்வாதத்தை இந்த வார்த்தையை கேட்டுக்கொண்டிருக்கிற உங்க மேல, உங்க குடும்பத்தின் மேல கர்த்தர் வைக்கிறார். அதைத்தான் ஆண்டவர் சொல்லும்போது யோவான் சுவிசேஷ புத்தகம் 16ஆம் அதிகாரம் 22வது வசனத்தை வாசித்தீங்கன்னா அங்க அழகா சொல்லப்பட்டிருக்குங்க. இப்பொழுது நீங்கள் துக்கம் அடைந்திருக்கிறீர்கள். வாசிங்க,
நான் மறுபடியும் உங்களைக் காண்பேன்.
நான் மறுபடியும் உங்களை காண்பேன்,
அப்பொழுது உங்கள் இருதயம் சந்தோஷப்படும். உங்கள்
அப்பொழுது உங்கள் இருதயம் சந்தோஷப்படும், உங்கள் சந்தோஷத்தை ஒருவனாலும் எடுத்து போட முடியாது. அதாங்க நித்திய மகிழ்ச்சி. அப்ப ஆண்டவர் சொல்றாங்க, நான் மறுபடியும் உங்களை காண்பேன். இது ஆண்டவர் உங்களை கண்ணோக்கி பார்க்கிற காலம். இது ஆண்டவர் உங்க மேல அவருடைய தயவையும் அவருடைய கண்களையும் அவருடைய இரக்கத்தையும் வைக்கக்கூடிய காலம். அப்ப ஆண்டவர் தருகிற அந்த சந்தோஷத்தை, ஆண்டவர் தருகிற அந்த ஆசீர்வாதத்தின் மேன்மைய இந்த உலகத்துல ஒருவனாலும் எடுத்து போட முடியாது. ஏன்னா அது ஆண்டவராய் இயேசப்பாவே வந்து உங்களுக்கு உங்க பிள்ளைகளுக்கு உங்க சுதந்திரமாய் சிறப்பு உரிமையை கர்த்தர் உங்களுக்கு கொடுக்கிறது. அப்ப நீங்க இதுவரை அந்த இதுவரை நீங்க உங்க வாழ்க்கையில அனுபவித்த அந்த அவநம்பிக்கையை கர்த்தர் அவைகள் உங்களை விடுதலையாக்கி அவருடைய சுதந்திரத்துக்குள்ள உங்களை நடத்துகிற கர்த்தர் அந்த ரெட்டிப்பான நன்மையை, ரெண்டத்தனையான பலனை, ரெட்டிப்பான சுதந்திரத்தை, ரெட்டிப்பான அந்த சேஷ்ட புத்திரபாக ஆசீர்வாதத்தை இன்றைக்கு உங்க மேல கர்த்தர் வைக்கிறார். அதை விசுவாசத்தோடு பெற்றுக்கொள்ளுங்க. உங்க கண்கள் அவரை மாத்திரம் நோக்கி பார்க்க. ஆண்டவர் இப்படிப்பட்ட நன்மையினால் உங்களையும் உங்கள் குடும்பத்தையும் நிரப்பி ஆசீர்வதிப்பாராக. நாம் செபிப்போம் கேட்ட சத்தியத்தின்படி. Praise Lord. ஆண்டவருடைய வார்த்தையை வாசிக்க கேட்போம். ஏசாயா தீர்க்க தரிசன புத்தகம் 61ஆம் அதிகாரம் அதனுடைய